ருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அம்பலத்தியாடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம் பொருட்சாரும் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம் ോദമുയർ നാദാന്തൈവം ഇരുപാട് നീക്കിയൊളി ഈ തരുളും ദൈവം എണ്ണിയാണ് എണ്വർ യമ കരുളും ദൈവം തരുപാടൽ വന്ന சிவமாக்கும் தெய்வம் சிற்ச வயல் விளங்குகின்ற தெய்வமத தெய்வம் அருஜோதி தெய்வமேனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்